பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹு லா இலாஹ இல்லாஹுவ லயஜ்மஅன்னக்கும் இலா யௌமில் கியாமத்தி லா ரைப ஃபீஹி வமன் அஸ்தகு மினல்லாஹி ஹதீஸா. அல்லாஹ்வாகிறவன் எப்படிப்பட்டவன்? லா இலாஹ இல்லாஹுவ, அவனை தவிர. இலாஹு அப்படின்றாலே மஅபூதுன்னு அர்த்தமா? மஅபூத் வணக்கத்திற்குரியவன் அப்படின்னு அர்த்தம். உலகத்துல அல்லாவை தவிர எல்லாருமே ஆபிது தான், வணங்கக்கூடியவர்கள். வணங்கப்படுவதற்கு தகுதியானவன் யார் மட்டும்தான்? அல்லாஹ் மட்டும்தான். அந்த வணக்கம் பிரார்த்தனையாக இருக்கட்டும், நோன்பாக இருக்கட்டும், நேர்ச்சையாக இருக்கட்டும், குர்பானியாக இருக்கட்டும், ஹஜ்ஜாக இருக்கட்டும், தான தர்மங்களாக இருக்கட்டும், வணக்கங்கள் எதுவாக இருந்தாலும் கூட அல்லாவிற்கு மட்டும்தான் அவைகளை நாம் என்ன செய்யணும்? செலுத்த வேண்டும். அப்ப இலாஹு அப்படின்னா மஅபூது, ஆபிதுனா ஃபாயிலு, மஅபூதுங்கிறது மஃஊலு. இப்ப அர்த்தம் வைங்க, அல்லாஹு அல்லாவாகிறவன், லா இலாஹ வணக்கத்திற்குரியவன் யாருமே இல்லை, இல்லாகுவ அவனை தவிர, அல்லாவை தவிர.
எல்லாம் அவனை தவிர.
அப்ப அல்லாஹ் மட்டும்தான் வணக்கத்திற்குரியவன். அதான் ரெண்டு மனிதர்கள் சந்திக்கும் போது வணக்கம்ங்கிற வார்த்தையை கூட நம்ம பயன்படுத்தக்கூடாது.
ம்.
ஏன்னா தமிழ் அகராதியில வணக்கத்துக்கு என்ன போடுவாங்கன்னா, உன்னை நான் வணங்குகிறேன் அப்படின்னு அர்த்தம்.
ஓ.
மாற்று சமுதாயங்கள்ல வணக்கங்கிற வார்த்தையை பயன்படுத்துறாங்கல்லமா.
ம். ஆமா.
தாழ்ந்தவர்கள் உயர்ந்தவர்களை பார்த்து தான் வணக்கம்னு சொல்லுவாங்க. நல்லா பாருங்க, ஒரு வேலைக்காரர் பணியாளர் முதலாளியை பார்த்து வணக்கம் பாரு.
ஆமா.
ஆனா முதலாளி தொழிலாளியை பத்தி என்ன செய்ய மாட்டாரு?
சொல்ல மாட்டாரு.
சொல்ல மாட்டார். ஏன்னா இவர் தான் அவரை வணங்கணுமா. உயர்ந்தவர் தாழ்ந்தவர் நினைச்ச கூடாதான், வணங்கக்கூடாது.
வணக்கம்.
அதுதான் இஸ்லாம் வந்து வணக்கம்ங்கிற வார்த்தையை கூட நீ என்ன செய்யக்கூடாது, பயன்படுத்துவது கூடாது. ஆனா இன்னைக்கு முஸ்லிம்ஸ் வந்து என்ன செய்யறாங்க அப்படின்னா, சர்வ சாதாரணமாக ஐயா வணக்கம் அம்மா வணக்கம் என்ன செய்யறாங்க, சர்வ சாதாரணமா சொல்றாங்க.
சொல்றாங்க.
ஐயாவை நான் வணங்குகிறேன், பிறந்த நாள் வாழ்த்து, பிறந்த நாள் வாழ்த்து வாழ்ப்போஸ்ட் ஓட்டுவாங்கம்மா. அதை பார்த்தா உங்களை வாழ்த்த வயதில்லை, உங்களை நான் வணங்குகிறேன் அப்படின்னு என்ன செய்வாங்க, சொல்லுவாங்க. அப்ப அதுவும் கூட ஷிர்கான வார்த்தை தான். அதை கூட நாம என்ன செய்யக்கூடாது, பயன்படுத்துவது கூட. வாழ்க்கையில் மட்டுமல்ல வார்த்தையிலும் கூட வணக்கம் என்பது அல்லாவை தவிர மற்றவர்களுக்கு வரவே கூடாது. அப்ப அல்லாஹூ அல்லாவாகிறவன், லாயிலாக வணக்கத்திற்குரியவன் யாரும் கிடையாது, இல்லாகுவ அவனை தவிர.
ல யஜ்மா அன்னக்கும், நிச்சயமாக. இது வந்து சகிலாவுடைய நூன்மா, ல யஃஅலன்ன மாதிரி. ல யஜ்மா அன்ன, சகிலாவுடைய நூனை சேரும் பொழுது ஆரம்பத்தில் ஃபதஹ் செய்யப்பட்ட லாம கொண்டு வருவோம், கடைசியில் வந்து என்ன செய்வோம்? ஷத்து செய்யப்பட்ட ஒரு நூனை நாம் சேர்க்க வேண்டும். எஜ்மாஊன் இருக்கும் அசல்ல, அதுல வந்து சகிலாவுடைய நூனை சேர்த்து ல எஜ்மா அன்ன கும், அல்லாஹு உங்களை ஒன்று திரட்டுவான். ஜமீஇல் ஒன்று திரட்டுவான். இலா யௌமில் கியாமத்தி. இந்த இலாவுக்கு வந்து பக்கம்னு அர்த்தம் வைக்கக்கூடாது, இல்லுடைய மானா வைக்கணும். அப்ப இலா யௌமில் கியாமத்தி, மறுமை நாளையில் மண்ணோடு மண்ணாக மக்கிவிட்டாலும் சரிதான், நெருப்பில் பொசுக்கப்பட்டு சாம்பலாக ஆக்கப்பட்டாலும் சரிதான், அல்லது பறவைகள் கொத்தி அது கழிவாக போட்டாலும் சரிதான், அல்லது வனவிலங்குகள் சாப்பிட்டு எச்சமாக போட்டாலும் சரிதான், எப்படி இருந்தாலும் அல்லாஹ் என்ன செய்வான் நம்மளை? அதான் அந்த குறுக்கில் இருக்கிற உள்வாள் எலும்பு, அது மட்டும் என்ன செய்யாது, அழியவே செய்யாது. அதான் யஜ்மா அன்னக்கும் இலா யௌமில் கியாமா, மறுமை நாளையிலே அல்லாஹ் உங்களை எல்லாம் ஒன்று சேர்ப்பான். லா ரைப ஃபீஹி, இதிலே சந்தேகமே இல்லை. ரைபுன்னு என்ன அர்த்தம்? சந்தேகம். தாலிக்கல் கிதாபு லா ரைப ஃபீஹி இருக்கலாமா?
ஆமா.
இந்த புத்தகம், இந்த புத்தகத்தில் என்ன கிடையாது?
சந்தேகம்.
குர்ஆன்ல வந்து சந்தேகமே கிடையாது. அது மாதிரி மறுமை நாளையிலே அல்லாஹ் நம்மளை ஒன்று சேர்ப்பான் அப்படிங்கிறதுல மாற்று கருத்திற்கு இடம் இருக்குதா?
கிடையாது.
ஏமா சந்தேகம் அப்படிங்கிறதுக்கு ஷக்கு அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்குமா? சொன்னோம்ல, ஷக்குனா என்ன அர்த்தம்? இருக்குதா இல்லையா அப்படின்னு வந்தா தான் ஷக்கு.
அப்படின்னு ஒரு டவுட்
கிடையவே கிடையாது அப்படின்னா ரைபு.
அப்படின்னா
விளங்குதா? ரைப், லா ரைப ஃபீஹி. சரி, இது அல்லாஹ் வந்து பொய் சொல்லுவானா? பொய் சொல்ல மாட்டான். அதான் வமன் அஸ்தகு, ஏமா சாதிக்குனா உண்மை சொல்பவன், அவன்கிட்ட பொய்யும் இருக்கலாம். அஸ்தக்குனா என்ன அர்த்தம்?
உண்மை மட்டும்தான்.
உண்மை மட்டும் சொல்பவன். இஸ்மு தஃலீல் மாது, உண்மை மட்டும் பேசக்கூடியவன். வமன் அஸ்தகு மினல்லாஹி, அல்லாவை விட பேச்சால் உண்மையாளன் யார் இருக்கிறார்? அப்ப அல்லாதான் மிக மிக தூய, அதாவது முழுமையாக உண்மை பேசுபவன். அல்லாஹ்வுக்கு வந்து முஹால் அப்படின்னு சொல்லுவாங்கம்மா. முஹால், முஹால்னா கூடாத காரியம். அல்லாஹ்வுக்கு கூடாத காரியங்களை ஒன்று பொய் சொல்லுவது, மக்களை ஏமாற்றுவது, பித்தலாட்டம் செய்வது, இதெல்லாம் கடவுளுக்கு இருக்கக்கூடாத தன்மைகள். அதான் முஹாலான காரியங்கள் சொல்லுவாங்க. அப்ப வமன் அஸ்தகு மினல்லாஹி ஹதீசா, அல்லாஹ்வை விட அதிகம் உண்மை பேசுபவன் யார் இருக்கிறார்? அப்படின்னா என்ன அர்த்தம்? யாரும் இல்லைன்னு அர்த்தம்.
ஃபமாலக்கும் ஃபில் முனாஃபிகீன ஃபிஅத்தைனி வல்லாஹு அர்கஸஹும் பிமா கஸபு அதுரீதூன அன் தஹ்து மன் அதல்லல்லாஹு வமை யுதுலில்லாஹு ஃபலன் தஜித லஹு சபீலா. ஏமா ஹிஜ்ரி 3ஆம் ஆண்டு உஹது யுத்தம் நடக்கு. ஹிஜ்ரி 2ஆம் ஆண்டு தான் பத்ர் யுத்தம் நடக்கு. பத்ர் யுத்தத்துல அல்லாஹ் வந்து முஸ்லிம்களுக்கு மாபெரிய வெற்றியை கொடுத்தான். அப்படிதானம்மா? சரி, பத்ர் யுத்தத்துல வந்து முஸ்லிம்களுக்கு வெற்றி கிடைத்ததுனால அந்த பொறாமையில வந்து முஸ்லிம்களை தாக்கணும்னு ஒரு 3000த்திற்கு மேற்பட்ட மக்கத்து குறைஷிகள் என்ன செய்யறாங்கன்னா மதீனாவை நோக்கி வாராங்க. உஹதி அப்படிங்கிற இடத்துல வந்து தங்கியிருந்தாங்க. இந்த செய்தி ரசூலுல்லாஹ்வுக்கு கிடைச்ச உடனே ஆயிரக்கணக்கான சஹாபிகளை ஒன்று சேர்க்கிறாங்க ரசூலுல்லாஹ். பத்ர்ல வந்து யாரெல்லாம் கலந்துக்கலையோ அவங்கெல்லாம் ஆர்வப்பட்டு கொண்டு, பத்ர்ல தான் நம்மளுக்கு கலக்க முடியல, உஹதுல நாம என்ன செஞ்சுக்கிறோம், கலந்துக்கிறோங்கிற ஆர்வப்பட்டு கொண்டு எல்லாருமே போருக்காண்டி போறாங்க. உஹது களம் வந்தாச்சு. வந்தா ஒரு நூத்துக்கணக்கான பேர் எங்களுக்கு தலைவலிக்கு, வயிற்று வலிக்கு, கால் வலிக்கு என்ன செஞ்சுட்டாங்க, திரும்பி வந்துட்டாங்க. இந்த திரும்பி வந்தவங்க தான் யாருன்னா முனாஃபிக்கீன்கள், நயவஞ்சகர்கள். தோற்றத்துல பார்த்தா முஸ்லீம்களை மாதிரி இருப்பான், ஆனா உள்ள பார்த்தா குஃப்ரி இருக்கும். விளங்குதா? இப்போ ஒரு ஒரு 100-150 பேர் என்ன செஞ்சுட்டாங்க, திரும்பி வந்துட்டாங்க. ரசூலுல்லாவுக்கும் அப்பதான் தெரியும் உணவெல்லாம் யாரு, முனாஃபிக்கீன்கள் தெரியும். இப்ப இந்த முனாஃபிக்கீன்கள் விஷயத்துல முஸ்லீம்கள் வந்து ரெண்டு சாராரா பிரிஞ்சிருந்தாங்க. சஹாபாக்கள் இருக்கிறாங்கல்லம்மா, உண்மையான நபி தோழர்கள். இப்ப மக்கத்து குறைஷிகளை மறந்துட்டாங்க. மறந்துட்டு இந்த திரும்பி போறான் பாருங்க 150 பேரு, இவன் மேல சில பேர் போர் தொடுக்கணும் அப்படிங்கிறாங்க, சில பேர் மன்னிச்சு விட்டுறலாம் அப்படிங்கிறாங்க. இப்ப எத்தனை சாராரா பிரிஞ்சாச்சு? ரெண்டு சாராரா பிரிஞ்சாச்சு. அப்பதான் அல்லாஹ் கண்டிக்கிறான், திரும்பி போறவங்களை பத்தி நீங்க ஒண்ணுமே நினைக்காதீங்க, அதை அல்லாஹ் பாத்துக்கிடுவான். அவங்கள அடிக்கிறதா, மிதிக்கிறதா, மன்னிக்கிறதா, இதெல்லாம் யாருடைய செயல்? அல்லாஹ்வுடைய செயல். நீங்க வந்த நோக்கம் என்னது? மக்கத்து குறைஷிகள் எங்க வந்துடக்கூடாது, மதீனாவுக்குள்ளால வந்துட்டா வயசானவங்க இருக்கிறாங்க, சின்ன பிள்ளைங்க இருக்கிறாங்க, பெண்கள் இருக்கிறாங்க, ஊனமுற்றவர்கள் இருக்கிறாங்க, அவங்கள தாக்கி துவம்சம் பண்ணிடுவாங்க. அதனால உங்கள் கவனமெல்லாம் எங்க திரும்பட்டும், மக்கத்து குறைஷிகள் மேல திரும்பட்டுமே தவிர போர்க்களத்தை விட்டு திரும்பி வரக்கூடிய முனாஃபிக்களுடைய விஷயத்துல நீங்க ரெண்டு சாராரா என்ன செய்யக்கூடாது, பிரியவே கூடாது, அவங்கள பத்தி சிந்திக்கவே கூடாது அப்படின்னு அல்லாஹ் என்ன செய்வான் சொல்லி. ஃபமாலக்கும் ஃபில் முனாஃபிகீன, நயவஞ்சகர்கள் விஷயத்தில் உங்களுக்கு என்ன ஏற்பட்டது? ஏன் ஃபியத்தைனி இரண்டு கூட்டமாக ஆகிவிட்டீர்களே, உங்களுக்கு என்ன ஏற்பட்டது? ஃபியத்னா ஒரு கூட்டம், ஃபியத்தைனினா ரெண்டு கூட்டம். அப்ப ரெண்டு கூட்டமா என்ன செஞ்சிட்டாங்க? ஒரு கூட்டம் சொல்லுது முனாஃபிக்கீன்களை தாக்குவோம், இன்னொரு கூட்டம் சொல்லுது இல்ல ஐயோ பாவம் திரும்பி போட்டோம் அப்படின்னு சொல்லுது. அப்ப இந்த அதிகாரம் சஹாபாக்களுக்கு கிடையாது, அல்லாஹ்வுக்கு உண்டு, அல்லாஹ்வுடைய திருத்தூதருக்கு உண்டு. சஹாபாக்களுக்கு இந்த அதிகாரம் கிடையாது. அதான் ஃபமாலக்கும் உங்களுக்கு என்ன ஆனது, ஃபில் முனாஃபிகீன நயவஞ்சகர்கள் பற்றி, ஃபியத்தைனி இரண்டு கூட்டத்தார்களாக ஆகிவிட்டீர்களே, உங்களுக்கு என்ன ஏற்பட்டது? வல்லாஹு அல்லாவாகிறவன் அருக்கசகும், அருக்கசனா வீழ்த்தி விட்டான், வீழ்த்தி விட்டான், தோற்கடித்து விட்டான் அர்த்தம். அந்த முனாஃபிக்கீன்கள் வந்து போர் செய்யாம திரும்பி போறாங்களே, நல்ல வேலைடா நம்மெல்லாம் பாதுகாக்கப்பட்டேன்னு அவன் நினைக்கான். ஆனா உண்மையில அது பாதுகாப்பா? அல்லாஹ் அவர்களை வீழ்த்தி விட்டான். அப்ப போர்ல கலந்து கொள்ளாம திரும்பி போறது என்பது தோற்றதற்குத்தான் அடையாளமே தவிர வீரனுக்கு என்ன கிடையாது. அது வீரன்னா நீ என்ன செய்யணும்? போர் களத்துல சந்திக்கணும், எதிரியை சந்திக்கணும். அர்க்கசகும் போர்ல கலக்காமலேயே தோற்று போனாங்க. அர்க்கசகும் பிமா கசபு, அவர்கள் செய்தவற்றின் காரணமாக. கசபனா சம்பாதித்தான், செய்தான். அப்ப வல்லாஹு அர்க்கசகும் பிமா கசபு, இவர்கள் செய்த செயலின் காரணமாக. என்ன செயல்? போர்ல கலந்து கொள்ளாம பின்வாங்கிட்டாங்கல்லமா, அந்த செயலின் காரணமாக அல்லாஹ் அவர்களை தோற்கடித்தான். உஹதுக்கு பின்னால முனாஃபிக்கின்கள் எந்த ஒரு காரியத்திலையும் வெற்றி பெறவே இல்லை. அவங்களுக்கு அடிக்கு மேல அடி விழுந்துட்டே என்ன செய்யுது இருக்கு மதீனால. அத்துரீதூன நீங்கள் விரும்புகின்றீர்களா, நாடுகின்றீர்களா? அன்தகுது நீங்கள் அந்த முனாஃபிக்கீன்களுக்கு நேர்வழி காட்ட வேண்டும் என்று எண்ணுகின்றீர்களா? தகுதூன அர்த்தம் நீங்கள் வழிகாட்டுவதற்கு.
ஆமா, நேர்வழி காட்டினாங்க.
யாருக்கு வழிகாட்டுவதற்கு? மண் சிலருக்கு. அலல்லா அல்லாஹு யாரை வழிகெடுத்தானோ வழிகெடுத்தவர்கள், வழிகெடுக்கப்பட்டவர்கள் யாரு? முனாஃபிக்கீன்கள். அப்ப அல்லாஹ் யாரை வழிகெடுத்தானோ அவர்களுக்கு நேர்வழி காட்டுவதற்கு நீங்கள் நாடுகின்றீர்களா? நாடு நாடுனா நடக்குமா? அது உலகமே சேர்ந்தா கூட நடக்காது. வமை யுதலில் அல்லாஹு, அல்லாஹு யாரை வழிகெடுத்து விட்டானோ, வழி தவற செய்து விட்டானோ, பலன் தஜிதலஹு சபீலா, அவனுக்கென்று ஒரு பாதையை நபியே நிச்சயமாக நீர் பெற்றுக்கொள்ளவே மாட்டீர். அல்லாஹ் வந்து வழிகெடுத்த ஒருவனுக்கு ரசூலுல்லா நினைச்சா கூட என்ன செய்ய முடியாது, ஹிதாயத்தை கொடுக்க முடியாது. ரசூலுல்லாவுடைய பெரிய தந்தை அபு தாலிபு இஸ்லாத்துக்கு வராமலே என்ன செஞ்சிட்டாருமா, மௌத்தா போயிட்டார்லமா. அவருக்கு கூட அல்லாஹ் என்ன செய்ய, ரசூலுல்லா என்ன செய்யல, வழிகாட்ட முடியல. வத்து லவ் தக்ஃபுரூன கமா கஃபரு ஃபதகூனூன சவாஅன் ஃபலா தத்தகிது மின்ஹும் அவுலியா ஹத்தா யுஹாஜிரு ஃபீ சபீலில்லாஹ் ஃபஇன் தவல்லவ் ஃபஹுதூஹும் வக்துலூஹும் ஹைஸு வஜத்துமூஹும் வலா தத்தகிது மின்ஹும் வலியம் வலா நசீரா. வத்து, வத்த வத்தா வத்து, வத்தனா பிரியப்பட்டான், வத்துனா அவர்கள் பிரியப்படுகிறார்கள். இதனுடைய மஸ்தர் வந்து உத்துன், உத்துன்னா பிரியப்படுதல். வத்து லவ் தக்ஃபுரூன, இந்த முனாஃபிக்கில் இருக்காங்கல்லம்மா, அவங்க வந்து பிரியப்படுகிறார்கள். எதை பிரியப்படுகிறார்கள்? லவ் தக்ஃபுரூன, நீங்களும் காபிர்களாக ஆகிவிட வேண்டும் என்று அவர்கள் பிரியப்படுகிறார். மூமின்களை எப்படி மாறிடணுமா? அல்லாஹ்வை மறுத்துடணும். எப்படி அவன் ஆசையை பத்திலா, எப்படி நாம வந்து அவன் மூமின் ஆகணும்னு ஆசைப்படுகின்றோமோ அந்த மாதிரி அவங்க என்ன செய்யறாங்க, மூமின்கள் எல்லாம் இறை மறுப்பாளராக என்ன செஞ்சிடணும், ஆயிரணும்னு என்ன செய்யறாங்க, பிரியப்படுறாங்க. அப்படி ஆகிவிட்டால் கமா கஃபரு, அவர்கள் இறைவனை மறுப்பதை போன்று நீங்களும் மறுக்க வேண்டும் என்று அவர்கள் ஆசைப்படுகிறார்கள். சரி, இப்ப அல்லாஹ் பாதுகாக்கணும். இப்ப சஹாபாக்கள் அப்படி மாறிட்டாங்கன்னு வச்சுக்கிருவோம். இப்ப ரெண்டு பேரும் சமமாகிருவாங்க, அப்படிதானே? ஃபதகூனூன, அப்போது இந்த ஃபாவுக்கு வந்து அப்போதுன்னு அர்த்தம். தக்கூனூன காண யக்கூனு யக்கூனானி யக்கூனூன, தக்கூனு தக்கூனானி யக்குன்ன, தக்கூனு தக்கூனானி தக்கூனூன. ஒன்னா சுமுறா பாடத்தை சேர்த்து நடத்த வேண்டியதா இருக்கு. நீங்கள் ஆகிவிடுவீர்கள் சவாஅன், சரிசமமாக என்ன செய்வீங்க, ஆகிவிடுவீர்கள். இப்படி சரிசமமா ஆயிட்டா நமக்கு மத்தியில பிரச்சனையே வராதுன்னு அவன் தப்பான ஒரு கணக்கை போட்டுட்டு இருக்கிறான். ஆனால் அப்படி ஆனாலும் அவங்களுக்கு மத்தியில ஜாதி பிரச்சனை இருக்கு, அப்படிதானம்மா?
ஃபதகூனூன சவாஅன், நீங்கள் அப்போது சரிசமமாக ஆகிவிடுவீர்கள் அப்படின்னு அவன் தப்பான கணக்கு போடுறான். ஃபலா தத்தஹிது மின்ஹும் அவுலியா, இந்த மாதிரி ஒரு தவறான எண்ணம் அவனுடைய உள்ளத்துல இருக்கிறதுனால அவனோட நீங்க என்ன செய்யாதீங்க, நண்பர்களாக பழகாதீங்க. ஏன்னா நண்பனோட நம்ம பழகணும் அப்படின்னா அவன் பழக்க வழக்கம் தான் நம்மளுக்கு என்ன செய்யும், வரும். அதான் பலா தத்தகிது, நீங்கள் ஆக்கிக் கொள்ள வேண்டாம். மின்கும் அவர்களை, அவுலியா, வலியினுடைய பன்மை அவுலியா, அங்க வந்து நண்பன், நண்பர்களாக நீங்கள் அவர்களை ஆக்கிக் கொள்ள வேண்டாம். அப்ப பலா தத்தகிது மின்ஹும் அவுலியா ஹத்தா யுகாஜிரு ஃபீ சபீலில்லா, அந்த முனாஃபிக்கீன்கள் அல்லாஹ்வுடைய பாதையிலே ஹிஜ்ரத் செய்கின்ற வரையிலும் அவர்களை நண்பர்களாக ஆக்கி கொள்ளாதீர்கள். ஏமா முனாஃபிக் வந்து ஹிஜ்ரத் போவானாமா? போக மாட்டாமலாமா?
ஆமா.
அந்த முனாஃபிக்கு ஹிஜ்ரத்து போறான்னு வச்சுக்கிருவோம், அப்ப அவன் மூமினான்னு ஆயிட்டான்னு அர்த்தம். மூமினா ஆனாதான் என்ன செய்ய முடியும்? அப்போ எப்ப அவங்க ஹிஜ்ரத்து பண்றாங்களோ, அப்ப ஹிஜ்ரத்து பண்ணுனாங்கன்னா அப்ப இப்ப அவங்க முனாஃபிக் அல்ல. எதுக்கு வந்துட்டாங்க? இஸ்லாத்துக்கு என்ன செஞ்சிட்டாங்க?
வந்துட்டாங்க.
அப்ப நீங்க என்ன செஞ்சுக்கலாம் அவங்கள?
ஃப்ரெண்ட் ஆகிக்கலாம்.
முதல்ல முனாஃபிக்கா இருந்திருக்கானே, இப்ப ஏன் நம்ம பழகுவானே?
ஆ ஆ ஆ
அப்பெல்லாம் நீங்க தப்பு கணக்கு போடக்கூடாது. அவன் என்னைக்கு இஸ்லாத்தை ஏகத்துவ கலிமாவை மொழிந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டானோ இப்ப அவனோட நீங்க என்ன செஞ்சுக்கலாம், நட்புறவு வைத்துக் கொள்ளலாம்.
ஆ.
அதான் ஹத்தா யுகாஜிரு, யுகாஜிரூனன் இருக்கும். ஹத்தாவுக்கு பின்னால யார் மறைஞ்சிருக்கிறா? அன் I யுகாஜிரூன் இருக்கும். ஃபீ சபீலில்லாஹி, அல்லாஹ்வுடைய பாதையிலே அவர்கள் ஹிஜ்ரத் செய்கின்ற வரையிலும். ஹிஜ்ரத்னா என்னதுமா? இஸ்லாத்திற்காக வேண்டி, இஸ்லாமிய கொள்கைகளை பாதுகாப்பதற்காக வேண்டி ஒரு நாட்டை துறந்து வேறொரு நாட்டிற்கு செல்வதற்கு பெயர் தான் என்ன பேரு? ஆனா ஹிஜ்ரி 8ஓடு ஹிஜ்ரத் என்பது கிடையாது. ஏன்னா ஹிஜ்ரி 8ல இஸ்லாம் வந்து வெற்றி ஆயிடுச்சு. அதுக்கு பின்னால என்ன கிடையாது. இப்ப ஹிஜ்ரத்னா என்ன அர்த்தம்? ஒருத்தன் பாவம் செய்யறானா அதை விட்டுட்டு பாவம் இல்லாத நிலைக்கு வருவதற்கு பெயர் தான் என்ன பேரு? ஹிஜ்ரத். இப்ப நம்ம தொழுகாம இருக்கிறோம். தொழுகாமை என்ற தன்மையை விட்டுவிட்டு தொழுகும் என்ற நிலையின் பக்கம் வருவதற்கு பேர் என்ன பேரு? ஹிஜ்ரத். ஃபஇன் தவல்லவ், அவர்கள் புறக்கணித்தார். இந்த தாவறதுனால முதாரியான ஃபேல் நினைச்சிருக்க கூடாது. இது மாலியான ஃபேல்மா. தவல்லா, தவல்லையா, தவல்லவ். தவல்லானா புறக்கணித்தான். தவல்லா, தவல்லையா, தவல்லவ், அவர்கள் புறக்கணித்தால். எதை புறக்கணித்தால்? ஹிஜ்ரத் செய்வதற்கு புறக்கணித்தால்.
இப்ப இஸ்லாத்தை தழுவிக்கொண்டு ஹிஜ்ரத்தை செய்வதற்கு புறக்கணித்தால் ஃபஹுதூஹும், ஹுத்
கடைசி யா வருங்க.
ஹுத் அப்படின்னா பிடின்னு அர்த்தம். ஃபஹுதூஹும், ஹுது ஹுதா ஹுது, அவர்களை கைது செய்யுங்கள். பிடியுங்கள்னா நம்ம அர்த்தம் கைது செய்யுங்கள். வக்துலூஹும், அவர்களை தாக்குங்கள். அப்ப ஃபஹுதூஹும், அவர்களை கைது செய்யுங்கள். ஏன்னா எதிரிகள் நம்ம என்ன செய்யலாம் செய்வோம், கைது செய்யத்தான் செய்வோம். வக்துலூஹும், அவர்களை தாக்குங்கள். ஹைசு வஜத்துமூஹும், வஜத வஜதா வஜது வஜதத் வஜததா வஜதன வஜத்த வஜத்துமா வஜத்தும். இந்த ஹைசுக்கு வந்து இடம் அர்த்தம், இடம் மக்கானை குறிக்கும். அப்ப நீங்கள் அவர்களை எந்த இடத்தில் பெற்றுக்கொண்டீர்களோ, வஜதன பெற்றுக்கொண்டான், விளங்குதாமா? வஜத்தும்னா நீங்கள் பெற்றுக்கொண்டீர்கள், நீங்கள் அவர்களை, கும்புக்கு வந்து அவர்களை, ஹைசுக்கு வந்து எந்த இடத்தில் பெற்றுக்கொண்டீர்களோ அந்த இடத்தில் அவர்களை தாக்குங்கள். வலா தத்தகிது மின்ஹும், அவர்களில் யாரையும் நீங்கள் ஆக்கிக் கொள்ள வேண்டாம். வலியன் உற்ற நண்பர்களாக, நசீரன் உதவியாளர்களாக நீங்கள் அவர்களில் யாரையும் ஆக்கிக் கொள்ள வேண்டாம்.